இந்த டி நகரம் மயிலாப்பூரம் பிராமணர்கள் அதிகம் வாழ்கின்ற பகுதி. அவர்களுக்கே சொன்னேன், நீங்க எங்களை எதிர்க்கிறீங்க. நான் மேடை போட்டு சொன்னேன், மயிலை மாங்கோலையில மேடை போட்டு பேசினேன், நீங்க வந்து திமுகவை எதிர்க்கிறீர்கள், ஆனா அந்த திமுகவை நீங்க எப்படி பயன்படுறீங்க தெரியுமா? உங்க வீட்டுல ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னா மூளையில உட்காந்துன்னு எல்லாம் 108 மந்திரங்கள் சொல்லுவீங்க. ஆனா 108 ஆம்புலன்ஸ் வந்து உடனே வந்து ஏற்றி போய் ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்காக உதவி இந்த திட்டத்தை ஏற்படுத்தியவர் யாருன்னா முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர். அப்படியே மீறி நீ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஆப்ரேஷன் பண்றதுக்கு 1.5 லட்சம் 2 லட்சம் அப்படின்னு அவர் டாக்டர் கேட்கும்போது கிரெடிட் கார்டை நீ தேடி இருந்த உன்னுடைய தகுதிக்கு கிரெடிட் கார்டு தேடும் இந்த அந்த காலகட்டத்தில் கலைஞர் காப்பீடு அட்டையை கொடுத்தவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர் என்பதை மறந்து விடாதீர்கள். பெண்களுக்கெல்லாம் ஒரு காலத்துல நிறைய பார்த்துருப்பாங்க, டி நகரும் சரி மயிலாப்பூரும் சரி, ஒரு அந்த பிராமண சமுதாயத்துல பெண்கள் வந்து கணவரை இழந்த பிறகு மொட்டை அடிச்சு சந்தன கலர் புடவையை கொடுத்து வீட்டுக்கு மூலையில உட்கார வச்சிருவாங்க. அவங்களோட வேலை என்னன்னா கோயிலுக்கு மட்டும்தான் போயிட்டு வர முடியும், வேற எந்த இதுவும் முடியாது. ஆனால் இன்றைக்கு அந்த மொட்டை பாப்பாத்தி சொல்லுவாங்க, அவங்கள அவங்க மொட்டை பாப்பாத்தி சொல்லி ஒதுக்கி வச்சிருவாங்க. ஆனால் இன்றைக்கு ஏதாவது ஒரு இடத்திலே அது போல பெண்ணை நீங்க பார்க்க முடியுமா என்றால் சொன்னால் இது முடியவே முடியாது. அதையெல்லாம் மாற்றி காட்டது யார் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம். ஆக சமுதாயத்தில் நிறைய மாற்றங்கள் ஒரே நாளில் பட முடியாது, படிப்படியாக மாற்றி காட்டி இன்றைக்கு 75 ஆண்டுகளை கடந்து கம்பீரமாக இருக்கிறது.